Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். வெள்ளி விழா ஆண்டில் இதயக்கனி இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். என்னென்னா, இந்த இடத்துல கீழே இருக்கு பாருங்கள், அது உலக சாதனைன்னு சொல்லியிருக்கேன். என்னென்னா, உலகத்தில் அதாவது அமரராகி விட்ட ஒருவருக்கு, ஒரு தலைவருக்கு ஒரு இதழ், அவரை மையப்படுத்தி ஒரு இதழ் தொடங்கி 25 வருஷம் வந்திருக்குன்னா உலகத்தில் வேறு எந்த யாருக்கும் அப்படி நடந்ததில்லை. அதாவது அவர் எம்ஜிஆர் அமரராகி 12 வருடங்களுக்கு அப்புறம் 87ல் அவர் அமரர் ஆனார்னா 2000 ஆண்டில் தான் அந்த இதழ் தொடங்கணும். 2000 ஆண்டு நவம்பர் முதல் இந்த இதழ் தொடங்கப்பட்டு வெளிவந்து கொண்டிருக்கிறது. நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டு இருக்குங்கிறது ஒன்று. எல்லா இதழ்களிலும் அட்டை முகப்பில் எம்ஜிஆர் படம், அது ஒரு விஷயம். ஏன்னா இதில் என்னென்னா, புரூஸ்லி பற்றி ஒரு பத்திரிகை வந்துச்சு. புரூஸ்லி பற்றி அவரை பற்றி எழுதுறதுக்காக நான் தேவி பத்திரிகையில் ஒரு முயற்சி எடுத்தப்போ அதுக்கான விஷயங்களை சேகரித்தப்போ ஒரு புக் ஸ்டாலில் வந்து புரூஸ்லி பற்றி ஒரு தொகுப்பு இருந்துச்சு. அவரை பற்றி வெளிவந்த ஒரு தொடர்ந்து பத்திரிகை வந்து வெளிவந்தது. அது ஒரு 2-3 வருடங்கள் தான் வெளிவந்தது, தொடர்ந்து வெளிவரவில்லை. அதாவது அவர் மறைந்த பின் வெளிவந்த அது ஒரு சப்ளிமெண்ட் மாதிரி வந்தது. அதாவது ஒரு சிற்றிதழ் மாதிரி இலவச இணைப்பு மாதிரி வந்ததுன்னு வைங்களேன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் தொடர்ந்து வருது. எம்ஜிஆர் இருந்த காலத்தில் அவருக்காக நடத்தப்பட்ட, அவர் புகழ்பாட நடத்தப்பட்ட ஒரு பத்திரிகை திரையுலகம். திரையுலகம் பத்திரிகை எந்த அளவு வெளிவந்ததோ அதை தாண்டி இதயக்கனி வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது எம்ஜிஆரை முறியடிப்பார்னு அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் இதயக்கனி. திரையுலகத்தை முறியடித்த இதயக்கனி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது திரையுலகம் பத்திரிகை நடத்துகிற அது அண்ணன் GK துரைராஜை அவர்களை இந்த சந்தர்ப்பத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன். அவர் சாதனையும் பெரியது. அதாவது தொடர்ந்து ஒரு சளைக்காமல் அவர் வந்து அந்த இதில் வந்து கொண்டு வந்த பேப்பர், அது வந்து பேப்பர் வடிவத்தில் வந்தது. இன்றைக்கி தினத்தந்தி, தினமலர், தினமணி இப்படிலாம் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி பேப்பர் வடிவத்தில் திரையுலகம் வந்தது. அவர் படங்களுக்கு மலர் சிறப்பு வெளியிடும்போது மட்டும் அது வண்ணத்தில் வந்து டேப்லாய்ட் சைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சைஸில் வெளிவந்துச்சு திரையுலகம். அதெல்லாம் வந்து எனக்கு அந்த கடந்த காலத்தில் நான் பார்த்த படித்த அனுபவங்கள் அதில் உண்டு. எனக்கு பத்திரிகை தொடங்குவதற்கு அதெல்லாம் ஒரு தூண்டுதல் அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் என்னென்னா, இந்த இதழ் தொடங்குனதுலேருந்து 25 வருடங்களும் தொடர்ந்து ஆண்டு மலருக்கு வந்து விளம்பரம் தர்றது நடிகர் திரு சத்யராஜ். சத்யராஜ் வந்து ஒவ்வொரு முறையும் நான் வந்து இந்த மாதிரி இதில் ஜனவரி மாதம் வந்து மலர் போடுறேன், நான் ஆண்டு மலர் போடுறேன் அப்படின்னா என்னோடய வாழ்த்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவார். ஸோ அதற்கு தொடர்ந்து உதவி செய்த திரு சத்யராஜ் அவர்களை இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது போக அவர் அல்லாமல் நிறைய பேர் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அந்த பட்டியல் ரொம்ப பெருசு இருந்தாலும் இப்போ நான் வந்து இந்த இதழில் சுட்டி காட்டிருக்கிறது மட்டும் நம்ம நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இதயக்கனியுடைய முதல் ஆயுள் சந்தாதாரர் பனமரத்துப்பட்டி திரு வாத்தியார் நேசம். அவர் இந்த ஒவ்வொரு இதழிலும் அவரும் அவருடைய வாழ்த்து விளம்பரம் வரும். திரு வாத்தியார் நேசனுடையது. அது மாதிரி பவானிலேருந்து சிவபிரகாசம் தீபா மெடிக்கல்ஸ்னு ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்காரு. அவர் தொடர்ந்து தொடர்ந்து அவருக்கு புஸ்தகம் மாதம் மாதம் புஸ்தகம் ஒரு 10 இதழ்கள் வந்து அனுப்பி வைக்கிறேன். அவர் வந்து எனக்காகவே இந்த இதழுக்காகவே வந்து அதை வந்து அவருக்கு நண்பர்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறார். ஆனால் எனக்கான அதுக்கான பணத்தை எனக்கு அனுப்பிச்சிடுவார். நண்பர்களுக்கு இலவசமாக கொடுப்பார். படிக்க வைக்கணும். எம்ஜிஆர் அவர்களை பற்றி, புரட்சித் தலைவரை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சியில் வந்து அது ஒரு முயற்சி இந்த விஷயம். இது மாதிரி அதாவது ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கின்ற ஆழ்வார் திருநகரி திரு ராஜப்பா மூத்தவர், பெரியவர், எம்ஜிஆர் ரசிகர்களில் மூத்தவர். உலக சுழலி படத்தினுடைய 1973 வெளிவந்த படத்தினுடைய டிக்கெட்டை இன்னும் பத்திரமா வச்சிருக்கார் பார்த்தீங்களா. விஜய் டிவி ப்ரோக்ராமில் கூட அவரை பற்றி சொல்லி இது பண்ணி நிறைய உலகம் முழுக்க அவர் ப்ராப்ளம் ஆகிட்டார். அவருக்கு தொடர்ந்து இது இதழ் தொடங்குறது தொடர்ந்து ஒரு 5 புக்கு அனுப்புகிறேன், கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. அது சளைக்காமல் அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கார். இதெல்லாம் வந்து எனது நான் நன்றிக்குரியவர்கள் அவர் முக்கியமானவங்க. இன்னொன்று, கள்ளக்குறிச்சி திரு சங்கர், அவர் ஆசிரியர் பணி செய்து ஓய்வு பெற்று கல்லூரியிலும் பணி செய்து தொடர்ந்து இப்போ அவருடைய கட்டுரைகள் வந்து இதயக்கனியில் வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் நம்ம இதயக்கனியை உற்சாகப்படுத்துகின்ற முக்கியமானவர்களில் திரு கள்ளக்குறிச்சி சங்கர் அவர்களும் உண்டு. அவர் அதாவது அந்த அந்த உழைப்பும் அந்த ஆர்வமும் இதயக்கனி இதழ் வந்து சிறப்பாக வர வேண்டும் என்பதில் அவங்க காட்டுற அக்கறை வந்து அளவிட இயலாதது. அது போக வந்து சேலம் ஜெயபிரகாஷ் வந்து ஆரம்பத்துலேருந்து இல்லாட்டா கூட நடுவில் வந்தார். சேலத்தில் ஒரு 100 சந்தாதாரர்களை வந்து சேர்க்கறதுக்கு அவர் முக்கிய காரணமாக இருந்தார். சேலம் வந்து எப்போவுமே டாப் நம்பர் 1ல் இருக்கிற இடம். அதாவது எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட புஸ்தகங்களாட்டம் எதுவாகட்டும் நம்பர் 1 வந்து சேலம் மாவட்டங்கிறதுல வந்து இன்றைக்கி வரைக்கும் நீடிச்சிட்ருக்கு. அதிகமான சந்தாதாரர்களை சென்றடைகின்ற இடம் வந்து சேலம் மாவட்டம். அதுக்கு முக்கியமாக காரணங்களை ஒருத்தர் வந்து அதாவது இவரோடு அண்ணன் குப்புசாமி காலமாயிட்டார். குப்புசாமியோடு திரு ஜெயபிரகாசனுடைய உழைப்பும் அவருடைய பங்களிப்பும் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி கூறியாக வேண்டும். எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கார் திரு ஜெயபிரகாஷ் அவர்கள். அடுத்து நெத்திமேடு முத்து, அது எம்ஜிஆர் மன்ற, அதாவது சேலம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர், அந்த பொறுப்பில் இருக்கிறவர் வந்து இன்றைக்கி வந்து தொடர்ந்து, அதாவது இதழ் தொடங்குலேருந்து தொடர்ந்து வந்து நமக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருக்கார், சப்போர்ட்டாக இருக்கார். அவருடைய உதவியும் அவருடைய ஆதரவும் அன்பும் வந்து மறக்க முடியாதுங்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் கூறணும். அவரோட சேர்ந்து இப்போ சத்தியமூர்த்தி, அவர் எம்ஜி சத்தியமூர்த்தி அவரையும் சொல்லணும். அப்புறம் ஈரோடு எம்கே ராஜா, அதிமுகவில் வந்து கவுன்சிலராக இருந்தவர் எம்கே ராஜா வந்து கவுன்சிலராக இருந்தவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது மிகுந்த பற்றுதல் உடையவர். அவர் சேல ஏதாவது ஈரோட்டில் புத்தக கண்காட்சி நடந்தப்போ அப்போ தான் எனக்கு அவர் வந்து அறிமுகம். அதாவது அவர் அறிமுகம்னா அதுக்கு முன்னாடியே இன்றைக்கு திமுக அமைச்சராக இருக்கின்ற திரு முத்துசாமி மூலம், அவர் மூலமாக அறிமுகமானது. அவரை சந்திக்க போகும்போது இவங்கெல்லாம் வந்து சால்வை எடுத்துகிட்டு வந்து எனக்கு போட்டு இது பண்ணி என்னை மரியாதை பண்ணாங்க. அதிலிருந்து தொடர்ந்து அவரோட நட்பு நீடிக்கிறது. நாங்கள் நீலகிரி தொகுதியில் ராசாவை போட்டியிடவரார் இல்லையா, அதை அவரை எதிர்த்து நாங்கள் பிரச்சாரம் பண்ண போனப்போ தன்னுடைய வீட்டில் எங்களை வந்து நாங்கள் 4 பேர் சென்னையிலேருந்து போயிருந்தோம். 4 பேரையும் எங்களை தங்க வச்சு தன்னுடைய வீட்டில் தங்க வச்சு எங்களுக்கு மற்ற எல்லா உதவிகளையும் செய்தவர் வந்து திரு எம்கே ராஜா அவர்கள். அவரால் பல அறிமுகங்கள், பல உதவிகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு உணர்வுபூர்வமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட விசுவாசி திரு எம்கே ராஜா அப்படிங்கிறத சொல்லணும். தமிழ்குமரன் வந்து ஒரு இந்த அதாவது முகவர், அதாவது ஏஜென்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக இல்லை. அவர் ஆரம்பத்தில் வேறு ஈரோட்டில் வேறு தான் ஏஜென்ட் இருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் பார்த்தப்ப எனக்கு வந்து நான் பண்ணி கொடுக்குறேன்ட்டு எனக்காக, அதாவது இதயக்கனிக்காக, எம்ஜிஆருக்காக அவர் புஸ்தகங்களை எடுத்து போய் வந்து கடைகளில் போய் சப்ளை பண்ணி அதை வந்து விற்பனையாகி அதை அதுக்கு கிடைக்கிற வருமானம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த உணர்வு தொடர்ந்து நமக்காக உழைச்சிட்டு இருக்காரு. அந்த உணர்வுக்கு நான் மதிப்பளிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். திரு தமிழ்குமரன். திரு சோமசுந்தரம், அதாவது தன் வீட்டுக்கு வந்து எம்ஜிஆர் மாளிகை அப்படின்னு பேர் வச்சவர். இப்போ அதிமுக எம்ஜிஆர் மாளிகைன்னு எல்லாம் பேர் வச்சுருக்காங்க. அதுக்கெல்லாம் முன்னாடியே அவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகைன்னு பேர் சுட்டவர் திரு சோமசுந்தரன் அவர்கள். அவர்கள் என்னோடு மலேசியா, சிங்கப்பூர், துபாய், இலங்கையெல்லாம் வந்து என் கூட வந்திருக்கார். எம்ஜிஆர் மீது வந்து மிகப்பெரிய ஒரு பற்றத்தில் உடையவர். அவருக்கு எங்களுடைய குடும்பத்தில் ஒரு மாதிரி வந்து நாங்கள் கருதுகிறோம். மூத்தவர், ஒரு மூத்த அண்ணன் மாதிரி அவர். அந்த அளவு எம்ஜிஆருக்கு இந்த நூற்றாண்டுக்கு அப்புறம் நான் தன் பேரில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நம்மளால் துடிச்சிக்கிட்டு இருக்காரு. அது அந்த சந்தர்ப்பத்தை ithayakkani வேலை செய்வார் என்று நான் நம்புகிறேன். அப்புறம் கோவை திருமதி சித்ரா பாலகிருஷ்ணன், யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய மனைவி திருமதி சித்ரா பாலகிருஷ்ணன். அதாவது அவங்க திருமணத்திற்கு முன்பிருந்தே இதயக்கனியினுடைய வாசகர். தொடர்ந்து அதாவது சகோதர பாசத்துக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லணும்னா சித்ரா அவர்களை சொல்ல வேண்டும். பத்மஸ்ரீ விருது பெற்ற நாணம்மாள், கோவை நாணம்மாள் அவர்களுடைய மருமகள் சித்ரா பாலகிருஷ்ணன் அவர்கள். அவங்களுடைய அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்குது. தொடர்ந்து இப்போது மருத்துவ கட்டுரை தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. சிறுநீரகம் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தொடர் அது. அது புத்தகமாக வெளிவந்ததுன்னா அதனுடைய பலன்கள் வந்து பெரிய அளவில் இருக்கும். இன்றைக்கி மருத்துவம் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதுக்கெல்லாம் வந்து வழி இருக்குது, நல்ல வழி இருக்குது, நேர்மையான மருத்துவ வழிகள் இருக்குங்கிறது சுட்டி காட்டுறது இந்த தொடர் அப்படிங்கிறத இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
திரு சந்தானம், கோயம்புத்தூர் சந்தானம், அவர் ரொம்ப ஆர்வமான, அதாவது சந்தானம் admk அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய முகநூல், ஒரு முகநூல் குரூப் வச்சுருக்காரு, வாட்ஸ்அப் குரூப்புன்னு பல விஷயங்கள் வச்சுட்ருக்காரு. அவருடைய உணர்வுகளையும் தன்னுடைய எழுத்துக்கள் வாயிலாக, தன்னுடைய உதவிகள் வாயிலாக பிரதிபலித்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல வேண்டும். திருச்சி ஆர் பிளாட்டோ, அதாவது என்னுடைய உடன்பிறவா சகோதரன் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா எப்படி வந்து கோயம்புத்தூர் சித்ரா பாலகிருஷ்ணன் சொல்லி சொல்கிறோமோ அது மாதிரி திருச்சியை பொறுத்தவரை ஆள் பிளாட்டோ. நான் கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு வந்து உதவி செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரை சொல்லணும். அவருடைய பங்களிப்பும் அவருடைய உதவியும் அன்பும் ஆதரவும் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதில் வந்து அவர் கொஞ்சம் கூட பிசுறு கிடையாது. அது தொய்வில்லாமல் வந்து அந்த ஆதரவை தந்துக்கிட்டே இருக்கார் இன்று வரையும். இதழ் தொடங்கியதிலிருந்து இன்று வரையிலும் அவருடைய இப்போ கடந்த அக்டோபர் 5ஆம் தேதி நாங்கள் திருச்சியில் இதயக்கனி சார்பாக மலேசிய கலைஞர்களை வர வச்சு நிகழ்ச்சி நடத்தினப்போ அவர் ஒருத்தரே வந்து அவ்வளவு வேலைகள் பண்ணியிருக்கார், அவ்வளவு உழைச்சிருக்கார். அதுக்கு வந்து நிகராக இன்னொன்று சொல்லவே முடியாது. அதுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்கிறேன். திரு பிளாட்டோ. அப்புறம் புவனகிரி திரு ஜெயபாலன், பெரிய எழுத்தாளர். நிறையா வந்து இதயக்கனியில் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கு. ஆசிரியர் பணிபுரிந்து தொடர்ந்து வந்து இதயக்கனியில் எழுதிட்டு இருக்காரு. இதயக்கனியை வந்து மற்ற இடங்களுக்கு கொண்டு செல்வதற்கும் இதயக்கனியை பிரபலப்படுத்துவதற்கும் அவருடைய உதவியும் அவருடைய பங்களிப்பும் ரொம்ப பெருசு. அதை அவர் வந்து நினைவுறத்தக்க ஒரு வாசகர்களில் எழுத்தாளர்களில் முக்கியமானவர் திரு புவனகிரி ஜெயபாலன் அவர்கள். அது மாதிரி கடலூர் திரு ஜெயராமன், மூத்தவர், பெரியவர். அவர் மீசை, அந்த மீசை ஒரு பெரியது. அவர் கடலூரில் நாங்கள் தொடர்ந்து 3 வருஷம் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். இன்றைக்கும் அவருக்கு வந்து தொடர்ந்து புது புஸ்தகம் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கேன் நான். அவருக்கு கடலூருக்கு தொடர்ந்து ஒரு 5 புக்கு தனியாக அனுப்பிச்சிடுறேன் நான். அதை அவர் வந்து இலவசமாக கொடுத்துட்றாரு. எம்ஜிஆர் மீது மிகப்பெரிய பற்றலோட கட்சியெல்லாம் அவருக்கு வந்து உடன்பாடு கிடையாது. எம்ஜிஆர் மட்டும்தான் அவருடைய விருப்பம், அவருடைய உயிர் வந்து எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொன்னால் பெரியவரை வந்து நம்ம வந்து வரணும். அப்படி ஒரு உற்சாகமான மனிதர், குரலை கேட்கும் போதே நமக்கு உற்சாகம் வந்து வந்துடும். அப்படி ஒரு பெரிய ஒரு நல்ல பெருந்தன்மையான மிகச்சிறந்த மனித பண்புள்ள ஒரு மனிதர் வந்து திரு கடலூர் திரு ஜெயராமன் அவர்கள். ராயபுரம் மா சுந்தர், ஒரு ஆர்வமுள்ள ஒரு வாசகர், ஆர்வமுள்ள, அதாவது நம்மளை உற்சாகப்படுத்துகின்றல சென்னையிலேருந்து இப்போ நாகர்கோவில் போயிருக்காரு. எங்கிருந்தாலும் அதை செய்வார். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயம் வந்து அவர்கிட்ட சுட்டி காட்டினேன். அதாவது தோவாளை மலர் சந்தைன்னு சொல்லி செய்தியில் நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த மலர் சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஆட்சியில் வந்து எம்ஜிஆர் பேர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மலர்ச்சந்தை அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருந்து பார்த்தேன் நான். இது எப்படி நமக்கு கவனமெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் சொன்னேன். சொல்லி இதை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து கொஞ்சம் அனுப்பணும் அப்படின்னு. அது பிப்ரவரி மாதம் இதில் அந்த செய்தி இடம்பெறும். இதுக்காக என்ன பண்ணார்னா, அங்கே வந்து அங்கே தோவாளையில் யாராவது தெரிஞ்சவங்க தான் படம் எடுத்து அனுப்ப சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், அவரும் என்ன பண்ணார்னா 30 கிலோமீட்டருங்க, 30 கிலோமீட்டர் டூ வீலர்லேயே இருசக்கர வாகனத்திலேயே போய் அதை ஃபோட்டோ எடுத்து அந்த செய்தியெல்லாம் நமக்கு அனுப்பிச்சிருக்காருங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதாவது இருசக்கர வாகனத்திலேயே ராஜபாளையத்தில் நான் இருக்கேன், நாகர்கோவிலேருந்து எங்களை சந்திக்கிறதுக்காக, அதாவது என் மகன்களை சந்திப்பதற்காக நாகர்கோவிலேருந்து ராஜபாளையம் வரைக்கும் டூ வீலர்லேயே இருசக்கர வாகனத்துலேயே வந்திருக்கார். ரொம்ப நான் சத்தம் போட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, நான் வந்து பஸ்ஸை பிடிக்கோ ட்ரெயினை பிடிக்கோ வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், இது எனக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னாரு. அது மாதிரி திருச்சியில் நடந்த அக்டோபர் 5ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சிக்கும் அவர் இருசக்கர வாகனத்தில் தான் வந்திருக்கார். இது என்ன சொல்லுவீங்க? இப்படி இது மாதிரி உணர்வாளர்கள் இருக்காங்க, இன்றைக்கும் இருக்காங்க. Dindigul TM Arjunan. Dindigul TM Arjunan வந்து என்னுடைய இன்னொரு உடன்பரவ சகோதரர். நான் ஒரு வீட்டில், நான் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு, ஒரு நண்பர் வீட்டுக்கு, ஒரு வாசர் வீட்டுக்கு நான் வந்து சுதந்திரமாக போய் தங்கி அங்கே அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு நான் வர்றேன்னா அது வந்து அர்ஜுனன் அவங்களுடைய வீடு தான். இன்றைக்கி அது பல விஷயங்கள், பல சந்தேகங்கள், இதை வரும்போது கேள்வியெல்லாம் வரும்போது சந்தேகங்களை நான் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னா திரு அர்ஜுனன் தான். அவர் அவ்வளவு நினைவாற்றல் உள்ளவர், நல்லா பாடக்கூடியவர். எம்ஜிஆர் பாடல்களை பல மேடைகளில் பாடியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஆர்வமுள்ள ஒரு நண்பர், ஒரு சகோதரர் திரு அர்ஜுனன் அவர்கள். அவரை பற்றி நிறைய சொல்லலாம், அடுத்தடுத்து வரும். இந்த இதயக்கனி வெளிவிழா ஆண்டு தொடங்கிறதுனால ஒவ்வொருத்தரை பற்றியும் வரும், அடுத்தடுத்து வரும். பழனி என் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன் ஒரு தீவிரமான வாசகர், தீவிரமான எம்ஜிஆர் பற்றாளர். அதாவது பழனியில் வந்து அவ்வளோ பேரை வந்து அவர் கவர் பண்ணி வச்சுருக்கார் வாசகர்களை இதயக்கனிக்காக. அவர் தொடர்ந்து கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்கார், கேள்வி பதில் எழுதிக்கிட்டு இருக்கார். ஒரு டீம், சரியான டீம் வச்சுருக்கார். இப்படி அதாவது இன்னொரு திண்டுக்கல் அர்ஜுனனை எப்படி சொன்னால் அதே மாதிரி இன்னொரு என்சைக்ளோபீடியா வந்து திரு பழனியன் ராமகிருஷ்ணன் அவர்கள். இன்னொருத்தர் இருந்தார், அதாவது ராஜதாசன் தேனியில், அவர் காலமாயிட்டார். அவரும் இதே மாதிரி தான். அவரும் எம்ஜிஆரை பற்றி பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த பட்டியல் ரொம்ப பெருசு. இப்படி இது மாதிரி ஒரு பட்டியல் இப்படி போயிட்டே இருக்குது. இது அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களை இவங்களை பற்றி நான் வந்து இதயக்கனியில் நினைவு கூர்வேன் அப்படிங்கிறத இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல விரும்புகிறேன். இது அதாவது எம்ஜிஆர் புகழ் போல் இந்த வாசகர்களுடைய பெருமையும் அவர்களை பற்றிய நல்ல பண்புகளும் நல்ல தன்மையும் வந்து நிறைய இருக்குது. அது சொல்லி காட்டிகிட்டே போகலாம். நன்றி, வணக்கம்.